நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் இளையகுமார், லீடர் ட்ரெயினர் ஸ்கவுட்ஸ். நண்பர்களே, O Y M S online youth management system என்ற போர்ட்டலில் எல்லோரையும் பதிவிடுவது தொடர்பான காணொளிகளை நாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைய காணொளி எதை பற்றியது அப்படின்னா, அதாவது ஒரு பள்ளியானது எவ்வாறு தன்னிடத்தில் உள்ள யூனிட் லீடர்ஸ், அதாவது scout master, cub master, rover scout leader, flock leader, guide captain, ranger leader, இவர்களை எவ்வாறு ஓஒய்எம்எஸ்ல பதிவிடுவது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஓஒய்எம்எஸ் பதிவிடுவது மாவட்ட தொடர்பாக மூன்று நிலைகளிலே செய்யணும் அப்படிங்கிறது நம்ம முந்தைய காணொலியில் சொல்லியிருந்தோம். முதல் நிலை, மாவட்டமானது அந்த குரூப்பை அல்லது ஸ்கூலை பதிவிட்டு அதற்குரிய யூசர் ஐடி பாஸ்வேர்டு பெற்று தருவது என்பது. அது முந்தைய காணொலியில் அதை பற்றி தான் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருந்தோம். இன்றைய காணொலியில் அவ்வாறு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் ஆன பிறகு ஒரு ஸ்கூலுக்கு, அதாவது ஒரு குரூப்புக்கு, அவங்க தன்னிடத்தில் உள்ள லீடர்ஸ், அதாவது யூனிட் லீடர்ஸை எப்படி இந்த ஓஒய்எம்எஸ்ல பதிவிடுவது என்பது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வெப்சைட்டு போய் அதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த காணொலியில் நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
நண்பர்களே, இப்போ லீடர்ஸை ஒரு ஸ்கூலு ரெஜிஸ்டர் பண்ணணுன்னு சொன்னால் அதேமாதிரியே நம்ம பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸினுடைய நேஷ்னல் வெப்சைட்டுக்கு போய்க்க வேண்டியதுதான். கூகுள் போனீங்கன்னா பிஎஸ்ஜி இந்தியான்னு அடிச்சிங்கன்னா அது வருது பாருங்க. பிஎஸ்ஜி இந்தியா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நமது பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸினுடைய வெப்சைட்டினுடைய ஹோம் பேஜ் வந்துடும். அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் போக வேண்டியது என்னென்னா, இந்த மெம்பர்ஸ் லாகின் அப்படின்னு இருப்பார் இருப்பார் இதுக்கு நேராக போயிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா யூசர் நேம் அடிச்சிட்டேன், அதுக்குரிய பாஸ்வேர்டு அடிக்கிறேன். பாஸ்வேர்டு அடித்த பிறகு கிளிக் பண்ணால் லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் இந்த பேஜ் வந்து, இந்த பேஜ் எதுக்குரியதுன்னா உங்கள் குரூப்புக்கு, அதாவது உங்கள் ஸ்கூலுக்குன்னு உள்ள மாவட்டத்தினால் பதிவு செய்து தரப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் உங்கள் ஸ்கூலுக்குன்னு உள்ள பேஜ். இதில் என்ன போட்டிருக்கு பாருங்க, ஒரு பள்ளியினுடைய பெயர் போட்டிருக்கு.
இல்லைங்களா? ரைட்டு. இதில் என்னென்னலாம் உங்கள் பள்ளியில் இருக்கலாங்கிறது எவ்வளோ விவரங்கள் இருக்குது பாருங்கள். பன்னி யூனிட் இருக்கலாம், கப் பேக் இருக்கலாம், புல்புல் ஃப்ளாக் இருக்கலாம், scout troop, guide company, rover crew, ranger team, venture club, air scout troop, air guide company, sea scout troop, sea guide company. இவ்வளவும் ஒரு பள்ளியில் ஒரு குரூப்பில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு லீடரை இதில் ஆட் பண்ண போகிறீங்க. அதாவது ஒரு ஸ்கவுட் மாஸ்டரையோ அல்லது ஒரு கப் மாஸ்டரையோ ஒரு கைட் கேப்டனையோ ஒரு ஃப்ளாக் லீடரையோ பயிற்சி பெற்ற ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவரை இதுக்குள்ளே நீங்கள் ஆட் பண்ணி அவருக்கு யூஐடி நம்பர் ஓகே பண்ணி கொடுக்கணும். ஓகே தானே? இதெல்லாம் டேஷ்போர்டில் இருக்கக்கூடியவைகள். நீங்கள் லெஃப்ட் சைடில் நிறைய டூல் பார்ஸ் இருக்குது. இதில் கிரியேட் அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்கள். அந்த கிரியேட்டுங்கிறது போனீங்கன்னா அதில் மூணு ஆப்ஷன் வருது. New other members, add leader, add assistant leader அப்படின்னு வரும். நியூ மெம்பர்னால் ஸ்கவுட் மாஸ்டர் கைட் கேப்டன் இல்லாமல் வேறு விதமான உள்ள மெம்பர்ஸ் சேர்க்கறது, அது லைஃப் மெம்பர் அப்படி இப்படின்னு ஏதாவது இருக்கும், அது இப்போ தேவையில்லை. நீங்கள் யூனிட் லீடர் ஆட் பண்ண போகிறீங்கிறதால ஆட் லீடர் அப்படின்னு. ஆட் அசிஸ்டன்ட் லீடர்னால் ஏஎஸ்எம் அசிஸ்டன்ட் கைட் கேப்டன் இருக்காங்களா, அவங்களெல்லாம் ஆட் பண்ணணுன்னா ஆட் அசிஸ்டன்ட் லீடர் போடணும். இப்போ ஸ்கவுட் மாஸ்டரையோ கைட் கேப்டனையோ கப் மாஸ்டரையோ பண்ணால் ஆட் லீடருங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணணும். பண்ண பாருங்க, பண்ணுறேன் பாருங்கள், ஆட் லீடர் பண்ணிட்டா இங்கே விவரங்கள் வந்துச்சு பாருங்கள், கரெக்டாக வந்துச்சு. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆட் யூனிட் லீடருங்கிறது தான் அந்த பேஜு விண்டோ குரூப். எதுக்குரிய யூனிட் லீடர் அவர், அதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். பன்னியோட யூனிட் லீடரா, கப்போட யூனிட், அதாவது கப் மாஸ்டரா, புல்புலுக்கு யூனிட் லீடரா, எல்லாம் வரிசையாக இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் ஒரு ஸ்கவுட்டோட யூனிட் லீடரை, ஸ்கவுட் ட்ரூப்போட யூனிட் லீடரை ரெஜிஸ்டர் பண்ணணுன்னா ஸ்கவுட் ட்ரூப் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இங்கே வந்துச்சு பாருங்கள், செலக்ட் பண்ணோடனே இங்கே வந்துச்சு இந்த ஸ்கவுட் ட்ரூப். அப்போ அவருடைய அடுத்தது என்ன பண்ணுவோம், ரைட்டில் அவருடைய பேர், கேப்ஸில் அவருடைய பேர் அடிக்கணும். Middle name, last name option அது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேர் இனிஷியலோட அவர் பேர் அடிக்கணும் இந்த இடத்துல நேமில். ஓகேங்களா? இந்த ரெண்டும் ஆப்ஷன் தான், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அடுத்தது கீழே வந்தீங்கன்னா, அடுத்தது வந்தீங்கன்னா யூசர் நேம், அதாவது மெயில் ஐடி. யார் எந்த லீடருக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவருடைய அவருக்குன்னு ஒரு மெயில் ஐடி, அதுதான் முக்கியமானது. இந்த இடத்துல அவருக்குன்னு உள்ள மெயில் ஐடியை நீங்கள் பண்ணணும். மெயில் ஐடி இல்லை அப்படின்னா புதுசாக அவருக்குன்னு ஒன்று க்ரியேட் பண்ணி அந்த மெயில் ஐடியை இந்த இடத்துல பண்ணணும். ஓகேவா?
அவர் உண்மை ஏற்க முதல்ல ஒரு மெயில் ஐடி இருக்குது அப்படின்னா அந்த மெயில் ஸ்கூலுக்குள்ள மெயில் ஐடி கொடுக்கக்கூடாது, அந்த யூனிட் லீடருக்குரிய மெயில் ஐடி இங்கே பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், அவருடைய மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் நம்பராக இருந்தால் அதை டிக் கிளிக் டிக் அடிச்சுக்கணும், பாக்ஸில் கிளிக் பண்ணிக்கணும். இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்குன்னு தனியாக ஒரு மொபைல் நம்பர் இருக்குன்னா அந்த வாட்ஸ்அப்புக்குரிய நம்பரை இந்தாண்ட நீங்கள் பண்ணணும். முடிஞ்சு வச்சுங்களா? அடுத்தது முக்கியமானது வாரண்ட் நம்பர் அப்படின்னு இருக்கு. உங்கள் மாநில தலைமையகத்திலிருந்து உங்கள் மாவட்டம் வழியாக அவருக்குன்னு வாரண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த வாரண்ட்டுடைய சர்டிஃபிகேட் இருக்கக்கூடிய நம்பரை இந்த இடத்துல நீங்கள் அதில் உள்ளபடி அப்படியே எழுதணும். அப்புறம் அந்த டேட்டு, அதில் போட்டிருக்க டேட்டே நீங்கள் போடலாம். வாரண்ட்டு டேட் போடணும், வாரண்ட் நம்பர் டேட், அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சிங்க. இதுதான். இப்போ என்ன பண்ணணும், இதை சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். இப்போ நம்ம எதுவுமே ஃபில்லப் பண்ணலைங்கிறதால please fill it out this ஃபீல்டுன்னு வருது. நீங்கள் எல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டீங்கன்னா சேவ் கொடுத்துட்டிங்கன்னா அவருக்குன்னு ஒரு யூஐடி நம்பர் கிரியேட் ஆகிடும். அப்போ தான் அவர் என்ன பண்ண முடியும், அவர் ட்ரூப்பில் இருக்கக்கூடிய ஸ்கவுட்ஸை இதில் ஆட் பண்ண முடியும். சரியா? இவ்வளோ தாங்க முடிஞ்சு போச்சு. அதனால் ஒரு ஸ்கூலானது, ஒரு குரூப்பானது, ஒரு யூனிட் லீடரை எப்படி ஆட் பண்ணுங்கிறத இந்த காணொலியில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வரக்கூடிய காணொலியில் ஒரு யூனிட் லீடர் எப்படி தன்னிடத்தில் உள்ள ஸ்கவுட்ஸை கப்ஸை எப்படி இதில் ஆட் பண்ணி அவங்களுக்கு நம்பர் வாங்கி கொடுக்கறது, நம்பர் கிரியேட் பண்ணுறதுங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.